நாம எத்தனையோ கின்னஸ் ரெக்கார்டு பத்தி கேள்விப்பட்டிருப்போம். யாரோ நீளமா முடி வளர்த்திருப்பாங்க, வேகமா ஓடி இருப்பாங்க, அப்படி இப்படின்னு. ஆனா இப்போ ஒருத்தவங்க செஞ்ச சாதனை, எப்பா, இது வெறும் சாதனை இல்லைங்க, இது ஒரு சேவை. யாருன்னு கேக்குறீங்களா? மத்திய பிரதேசம் இந்தூரை சேர்ந்த பாலிவுட் பாடகி பாலக் முச்சால். அவங்க ஒரு இளம் பாடகி, நல்லா பாடுவாங்க. ஆனா இப்போ அவங்க கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சதே பாட்டுக்காக இல்ல, 3800 குழந்தைகளுக்காக தான். ஆமாங்க, ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, 3800 ஏழை குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சைக்கு உதவி பண்ணிருக்காங்க. சும்மா யோசிச்சு பாருங்க. 3800 குடும்பங்களோட சந்தோஷம், 3800 பிஞ்சு உள்ளங்களோட உயிர், இது எல்லாத்தையும் அவங்களோட அறக்கட்டளை மூலமா காப்பாத்திருக்காங்க. சின்ன வயசுலயே இப்படி ஒரு பெரிய மனசோட இவ்ளோ பெரிய உதவியை செஞ்சு இப்போ அது கின்னஸ் சாதனையாவே மாறி இருக்கு. உண்மையிலே இவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கலாம். இதுதாங்க உண்மையான ட்ரெண்டி நியூஸ். இவங்கள மாதிரி ஆளுங்க தான் ரியல் ஹீரோஸ். இவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லிடுங்க. நன்றி.